படி படி மார்க் வாங்கக்கூடிய ஒரு மெஷினாக தன்னுடைய குழந்தைகளை மாற்ற வேண்டும்னு நினைத்து கொண்டு, என்னுடைய சொந்தக்கார பையனை விட நீ அதிகமான மார்க் வாங்கிடணும், எல்லார் முன்னாடியும் நான் என் பையன் இவ்வளவு மார்க் வாங்கிட்டான்னு சொல்லிக்கணும்னு. அப்பா டாக்டரா இருந்தாருன்னா பையனும் டாக்டரா தான்ப்பா ஆகணும், இவர் கிளினிக் கட்டிட்டாருன்ற காரணத்துக்காகவே பையனும் கிளினிக் கட்டியே ஆகணும். நீ அப்படி பண்ணணும். இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல அதை அழகா காமிச்சிருப்பாங்க. கேரம் போர்டு ஆடும்போது முதற்கொண்டு நம்மளே வந்து ஆட முடியாது இல்ல. சில பேர் சார் ரொம்ப இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க குழந்தைகளுக்கு. rajalikazhuguன்னு ஒரு கழுகு. அந்த கழுகு என்ன பண்ணுமா, மலை மேல கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகள் என்ன பண்ணும், அந்த கூட்டினுடைய ஓரத்துக்கு நகர்த்தி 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 இந்த கூட்டினுடைய ஓரத்துக்கு கொண்டு வந்து தள்ளி விட்டுரும் சார். இந்த குஞ்சுகள் கீழே விழும். விவேகானந்தர் போய் அவருடைய அம்மா கிட்ட கேட்கிறாராம், அம்மா நான் thuravi ஆகணும்னு ஆசைப்படுறேம்மா, என்ன பண்ணணும்னு இருக்காரு. அவங்க அம்மா சொன்னாங்களாம், சமையல் கட்டுல போய் கத்தி எடுத்துட்டு வாப்பான்னு இருக்காங்க. எதுக்குமா, இதுக்கும் அதுக்கும் நீ போய் கத்தி எடுத்துட்டு வாப்பான்னு. இப்ப அவர் கத்தி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு. உனக்கு இன்னும் thuravi ஆகக்கூடிய தகுதி வரவில்லை, போயிட்டு வான்ட்டாங்க. அடுத்து ரெண்டாவது முறை, மூணாவது முறை, நாலாவது முறை, ஒரு ஐந்தாவது முறை இப்ப அதே மாதிரி சொல்றாங்க, அடுப்படியில போய் கத்தி எடுத்துட்டு வான்றாங்க. இப்ப அவர் என்ன தெரியுமாங்க பண்றாரு, கத்தி எடுக்கும் போது சாதாரண கலாமை APJ Abdul கலாமாக, நாடு போற்றும் மனிதனாக, சாதாரண மோகன்தாஸாக இருந்தவரை மகாத்மா காந்தியாக மாற்றியது ஒரு சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக, சத்ரபதி வீர சிவாஜியாக மாற்றியது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து அவரை சந்திப்பதற்காக ஒரு நண்பர் வர்றாருன்னா, உலகத்திலேயே தலை சிறந்த டியூலிப் மலர்களினுடைய விதைகளை நித்திய சைத்தன்யருக்கு கொண்டு வர்றார். இப்போ தலை சிறந்த டியூலிப் மலர்கள் வெல்வெட்டு நிறத்தில் அப்படி பூக்கும். இப்ப நித்திய சைத்தன்யர் அவரோட சேர்ந்து பிரான்ஸ் நாட்டுக்கு போய் பேச போகணும். தன்னைய தோட்டக்காரனை அழைச்சு சொல்றாரு, எப்பா இது உலகத்திலேயே தலை சிறந்த டியூலிப் மலர், இதை எப்படி பயிரிடணும்னா இப்படி பயிரிடணும், இப்படி தண்ணி ஊத்தணும், இப்படி இது பண்ணணும், இந்த உரம் போடணும், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இவர் பிரான்ஸ் கிளம்பி போயிட்டார். 30 நாள் கழிச்சு 35 நாள் கழிச்சு திரும்பி வர்றார் ஊட்டிக்கு தன்னுடைய ஆசிரமத்துக்கு. வரும்போதே அவருக்கு கற்பனை, நம்மளுடைய ஆசிரமத்துல இந்த டியூலிப் மலர்களுடைய செடிகள்லாம் வளர்ந்துருக்கும், அதெல்லாம் பூ பூத்திருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினைச்சிட்டு அவ்வளவு சந்தோஷமா அதை பார்க்கணும்ன்றதுக்காக வர்றாரு. வந்து பார்த்தா அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் madurairamakrishnan. Channel 5 Bhaktiயின் மூலமாக என்னையும் உங்களையும் சந்திக்க வைத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியும் வணக்கமும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை விட பெற்றோர்களுக்கு அதிகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் தாங்க சொல்லணும். சார், விவேகானந்தர் வாழ்க்கையில நடந்த ஒரு அழகான ஒரு வரலாறு சொல்லுவாங்க. விவேகானந்தர் போய் அவருடைய அம்மா கிட்ட கேட்கிறாராம், அம்மா நான் thuravi ஆகணும்னு ஆசைப்படுறேம்மா, என்ன பண்ணணும்னு இருக்காரு. அவங்க அம்மா சொன்னாங்களாம், சமையல் கட்டுல போய் கத்தி எடுத்துட்டு வாப்பான்னு இருக்காங்க. எதுக்குமா, இதுக்கும் அதுக்கும் நீ போய் கத்தி எடுத்துட்டு வாப்பான்னு. இப்போ அவர் கத்தி எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு. உனக்கு இன்னும் thuravi ஆகக்கூடிய தகுதி வரவில்லை, போயிட்டு வான்ட்டாங்க. இப்போ அவருக்கு ஒரே இது, என்னடா கத்தி எடுத்துட்டு வர சொன்னாங்க, இதுக்கும் thuravi ஆகிறதுக்கும் என்னங்கடா சம்மதம். அடுத்து ரெண்டாவது முறை போய் அந்த கத்தி எடுத்துட்டு வான்னு இருக்காங்க. 6 மாசம் கழிச்சு திரும்ப வந்து கேட்கிறாரு, அம்மா நான் வந்து thuravi ஆகலான்னு இருக்கேம்மான்னு. போய் அந்த கத்தி எடுத்துட்டு வான்னு. அதே மாதிரி கத்தி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. இன்னும் உனக்கு thuravi ஆகக்கூடிய தகுதி வரவில்லை, போயிட்டு வான்ட்டாங்க. இப்ப ரெண்டாவது முறை, மூணாவது முறை, நாலாவது முறை, கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாவது முறை வந்து அம்மா நான் இப்ப thuravi ஆகலான்னு இருக்கேம்மா, ramakrishnaparamahamsarட்ட முழுமையாக படித்து. இப்ப அதே மாதிரி சொல்றாங்க, அடுப்படியில போய் கத்தி எடுத்துட்டு வான்றாங்க. இப்ப அவர் என்ன தெரியுமாங்க பண்றாரு, கத்தி எடுக்கும் போது கூர்மையான பகுதியை, ஆபத்தான பகுதியை தன்னிடத்திலும் பாதுகாப்பான பகுதியை அம்மா கிட்டையும் நீட்டுறாரு. அவங்க அம்மா அதை வாங்கிட்டு சொன்னாங்களாம், இப்பொழுதுதான் நீ thuravi ஆவதற்கு தகுதியானவனா இருக்கிறாயின்னு. thuravi ஆவதற்கு முன்னால் அல்லது துறவரம் எய்துவதற்கு முன்னால் ஆபத்தை சந்திப்பதற்கு தயாராக எவன் இருக்கிறானோ அவன்தான் தலைவனாவதற்கு, அவன்தான் thuravi ஆவதற்கு தகுதியானவனாக இருக்க முடியும் என்று கற்றுக் கொடுத்தது விவேகானந்தரினுடைய தாயின்னு சொல்லுவாங்க. அப்படியா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே நாங்க. அது உண்மையான விஷயம் சார். ஏன்னா சாதாரண கலாமை ஏபிஜே அப்துல் கலாமாக நாடு போற்றும் மனிதனாக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. சாதாரண மோகன்தாஸாக இருந்தவரை மகாத்மா காந்தியாக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. சொல்லிக்கிட்டே போலாம். நரேந்திரனை விவேகானந்தராக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. இப்படி ஒரு அம்மாவினுடைய ஆளுமை சாதாரண சிவாஜியை வீர சிவாஜியாக, சத்ரபதி வீர சிவாஜியாக மாற்றியது ஒரு தாயினுடைய ஆளுமை. இப்படி ஒரு தாயின் நினைத்தால் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு விஷயங்களை அடுத்த தலைமுறையை நல்ல தலைமுறையாக கொண்டு வந்து விட முடியும் என்பதற்கு எத்தனையோ தாய்மார்கள் உதாரணமாக இருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டம் எப்படி மாறிடுச்சுன்னா, படி படி மார்க் வாங்கக்கூடிய ஒரு மெஷினாக தன்னுடைய குழந்தைகளை மாற்ற வேண்டும்னு நினைத்து கொண்டு, மார்க் வாங்கக்கூடிய ஒரு மெஷினா, என்னுடைய சொந்தக்கார பையனை விட நீ அதிகமான மார்க் வாங்கிடணும், எல்லார் முன்னாடியும் நான் என் பையன் இவ்வளவு மார்க் வாங்கிட்டான்னு சொல்லிக்கணும்னு ஏதோ மார்க் வாங்கக்கூடிய மெஷினாக தன்னுடைய குழந்தைகளை மாற்றி விட்டார்களேன்னு நித்திய சைத்தன்யர் அப்படின்ற ஒரு குரு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லுவார். அவரு ஊட்டியில ஒரு பெரிய ஆசிரமம் வச்சிருக்காங்க, நித்திய சைத்தன்யர்னு. அவர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய மாணவர்களுக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு போய் ஒரு பறவையை பத்தி பாடம் நடத்துவார்னா பறவையை காமிச்சு பாடம் நடத்துவார்.
ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் அப்படி சொல்ற மாதிரி இயற்கையை பற்றி, மலையை பற்றி இப்படி பாடம் நடத்துறாருன்னா அவர் அங்கே கூட்டிட்டு போய் பாடம் நடத்துவார். இயற்கையோடு இயற்கையாக பாடம் நடத்துவார் நித்திய சைத்தன்யர். அவர் ஆசிரமத்துல படிக்கிறதுக்கே அத்தனை மாணவர்களுக்கும் ரொம்ப விரும்புவாங்க. ஒரு முறை பிரான்ஸ் நாட்டில இருந்து அவரை சந்திப்பதற்காக ஒரு நண்பர் வர்றார். அவர் வந்தவர் என்ன பண்றாருன்னா, உலகத்திலேயே தலை சிறந்த டியூலிப் மலர்களினுடைய விதைகளை நித்திய சைத்தன்யருக்கு கொண்டு வர்றார். டியூலிப் மலர்களினுடைய விதைகள், ரொம்ப தலை சிறந்த டியூலிப் மலர்கள், வெல்வெட்டு நிறத்தில் அப்படி பூக்கும். அந்த மாதிரியான டியூலிப் மலர்களினுடைய விதைகளை கொண்டு வந்து கொடுக்குறார். இப்ப நித்திய சைத்தன்யர் அவரோட சேர்ந்து பிரான்ஸ் நாட்டுக்கு போய் பேச போகணும். தன்னைய தோட்டக்காரனை அழைச்சு சொல்றாரு, எப்பா இது உலகத்திலேயே தலை சிறந்த டியூலிப் மலர், இதை எப்படி பயிரிடணும்னா இப்படி பயிரிடணும், இப்படி தண்ணி ஊற்றணும், இப்படி இது பண்ணணும், இந்த உரம் போடணும், எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போறார் சார். எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு இவர் பிரான்ஸ் கிளம்பி போயிட்டார். 30 நாள் கழிச்சு 35 நாள் கழிச்சு திரும்பி வர்றார் ஊட்டிக்கு, தன்னுடைய ஆசிரமத்துக்கு. வரும்போதே அவருக்கு கற்பனை, நம்மளுடைய ஆசிரமத்துல இந்த டியூலிப் மலர்களுடைய செடிகள்லாம் வளர்ந்துருக்கும், அதெல்லாம் பூ பூத்திருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினைச்சிட்டு அவ்வளோ சந்தோஷமா அதை பார்க்கணுன்றதுக்காக வர்றாரு. வந்து பார்த்தா கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் முளைச்சிருக்கு சார். கத்திரிக்காய் வெண்டைக்காய் முளைச்சிருக்கு சார். இவருக்கு அவ்வளோ கோவம் வருது. அவர் தோட்டக்காரனை கூப்பிட்டாரு, ஏன்டா உன்னை நான் என்ன கொடுத்துட்டு போனேன், உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு டியூலிப் மலர்களை கொடுத்துட்டு போனேன், வெல்வெட்டு வெல்வெட்டா பூக்கக்கூடிய டியூலிப் மலர்களை கொடுத்துட்டு போனேன், அந்த விதையை விட்டுட்டு என்னடா கத்திரிக்காய் வெண்டைக்காய் முளைச்சு கிடக்குன்னு. இப்போ அந்த தோட்டக்காரர் சொன்னாரா, சாமி நீங்க வந்து கொடுத்துட்டு போனீங்க, நான் எல்லாத்தையும் போட்டேன், வெறும் புல்லுதான் முளைச்சிச்சு, பெருசா எதுவும் வளரல. அதனால நான் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையும் பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டு கத்திரிக்காய் செடி வெண்டைக்காய் செடியை போட்டேன். அதுல காய்க்கிறத இப்ப நம்ம ஆசிரமத்துக்கான சாம்பாருக்காவது ஆகுது இல்ல, ஆசிரம சாம்பாருக்காவது பயன்படல, அதுக்காவது பயன்படுத்துமேனு அதை தூக்கி அதுல போட்டேங்கன்னா சார். இதை சொல்லிட்டு நித்திய சைத்தன்யர் சொல்றாரு, இன்றைக்கு பல குழந்தைகள் டியூலிப் மலர்களாய் மலர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்களது தாய் தந்தையர்கள் அவர்களை வெறும் கத்திரிக்காய் வெண்டைக்காய்களாக மட்டுமே மாற்ற விரும்புகிறார்கள். உண்மையான விஷயம் சார். நம்ம குழந்தைகளுக்குள்ளர ஒரு டியூலிப் மலர் இருக்கும், அவனுக்குள்ள ஒரு அன்பு இருக்கும், அவனுக்குள்ள ஒரு ஓவியன் இருப்பான், அவனுக்குள்ள ஒரு பாடகன் இருப்பான், அவனுக்குள்ள ஒரு நடனம் ஆடுபவன் இருப்பான். அவனுக்குள்ள என்ன டியூலிப் மலர் இருக்குன்னு கண்டுபிடிக்க தெரிந்த பெற்றோர்கள் தான் சிறந்த பெற்றோர்கள்னு நித்திய சைத்தன்யர்ன்ற குரு கத்துக் கொடுக்கிறார். நம்ம என்ன தெரியுமா பண்றோம், நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே என்னுடைய குழந்தைகிட்ட புகுத்தியே தீர்றேன்றதுக்காக புகுத்திடுறோம். கரெக்டா? இப்ப அப்பா டாக்டரா இருந்தாருன்னா பையனும் டாக்டரா தான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லி பையனை எப்படியாவது ஒரு வகையில டாக்டர் ஆக்கிடணும்னு அவர் முயற்சி பண்ணுவார். இவர் கிளினிக் கட்டிட்டாருன்ற காரணத்துக்காகவே பையனும் கிளினிக் கிட்டே ஆகணும். எல்லா இடத்துலயும் ஒண்ணு அப்பா அம்மாக்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, நீ இப்படி பண்ணணும், நீ அப்படி பண்ணணும். இந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல அதை அழகா காமிச்சிருப்பாங்க. கேரம் போர்டு ஆடும்போது முதற்கொண்டு நம்மளே வந்து ஆட முடியாது இல்ல. சில பேர் சார் ரொம்ப இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க குழந்தைகளுக்கு, சைக்கிளை இப்படி ஓட்டணும், இது அப்படி அப்படி பண்ணவே கூடாது சார். சைக்கிள் ஓட்டும் போது நம்ம எப்படி ஓட்ட சொல்லித்தரோம், பின்னாடி நம்ம பிடிச்சிருப்போம், அவன் ஓட்டுவான், கொஞ்ச நாள்ல நம்ம கையை விட்டுருவோம்.
அவன் பாட்டு ஓட்டுவான். கரெக்டா? அவன் ஓட்டுறான், சரியா ஓட்டுறானான்னு நம்ம பார்த்துப்போம். தூரமா இருந்து நம்ம சரியா ஓட்டுறானான்னு பார்த்துப்போம். ஏதாவது ஒரு கீழே விழுகிற மாதிரி இருந்தா ஓடி போய் பிடிப்போம். இப்படிதான் சார் வாழ்க்கையிலையும் பண்ணணும். அவங்கள தனியா இயங்க விடணும். குழந்தைகளை தனியா இயங்க விட்டு தூரமா இருந்து பார்த்துக்கிறது சரியான வாழ்க்கை முறை. இப்ப கழுகுல rajalikazhuguன்னு ஒரு கழுகு. அந்த கழுகு என்ன பண்ணுமா, மலை மேல கூடு கட்டும். மலை மேல கூடு கட்டி தன்னுடைய குஞ்சுகள் என்ன பண்ணும், அந்த கூட்டினுடைய ஓரத்துக்கு நகர்த்தி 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 இந்த கூட்டினுடைய ஓரத்துக்கு கொண்டு வந்து தள்ளி விட்டுரும் சார். கீழே தள்ளி விட்டுரும் சார். இந்த குஞ்சுகள் கீழே விழும். கரெக்டா இந்த பூமியில வந்து உழுக போகும்ல, அந்த நேரத்துல கழுகு வந்து அதை பிடிச்சிக்கும். பிடிச்சி திரும்ப மேலே கொண்டு போய் வைக்கும். இப்போ இந்த குஞ்சு கழுகுகள் வந்து நம்ம ரொம்ப சேஃப்டியா இருக்கும்னு நினைக்கும்ல, திரும்ப தள்ளி விட்டுரும் சார். இது மேலேருந்து கீழே விழுகுதுல, விழுகிற நேரத்துல தான் இதுக்கு ரெக்கை முளைக்குமா. இந்த ரெக்கை முளைக்குமா, தன்னுடைய குழந்தைகளுக்கு ரெக்கை முளைக்கணுன்றதுக்காக இந்த குஞ்சுகள் தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தான் அதற்கான ரெக்கைகளை முளைக்க வைக்குமா சார். அப்படி நம்ம எப்படி சைக்கிள் ஓட்டும் போது அவங்கள தனியா இயங்க வைக்கிறோமோ, எப்படி அந்த கழுகு ஆபத்துக்களை சந்திக்க பழக்கப்படுத்துகிறதோ, அப்படி நம்மளுடைய குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய டியூலிப் மலர்களை கண்டுபிடித்து அவர்களை அவர்களாக இயங்க வைக்கும் போதுதான் இந்த குழந்தைகள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ள குழந்தைகளாக மாறுகிறார்கள். அப்படியான ஒரு பயனுள்ள குழந்தைகளை கொடுக்கக்கூடிய தகுதியான பெற்றோர்களாக நாம் மாற வேண்டும் என்பதுதான் இன்றைய தலைமுறையினருக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். விவேகானந்தரினுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், நித்திய சைத்தன்யராக இருக்கட்டும், கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம், உங்கள் குழந்தைகளை தனித்துவமாக இயங்க விடுங்க. நன்றி, வணக்கம்.